ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. அதிகாலை ஒரு மணி இருபத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி. இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு பின்பு சஷ்டி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் அவிட்டம். மாலை மூன்று மணி முப்பது நிமிடங்களுக்கு பின்பு சதயம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் எட்டு, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சிகள் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மனித நேயம் மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவு, தன்னுடைய சொந்தம், தன்னுடைய நட்பு அப்படிங்கிறதுக்கு மேலே பொதுவாகவே பொது நலத்தில் வந்து அக்கறை காட்டக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். அதே சமயம் பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் உதயமாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்த பந்தம் இல்லாதவர்களுக்கு சொர்க்கம் கூட நரகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு துணிவோடு செயல்பட வேண்டிய நாள். அதாவது துணிவோடு செயல்பட்டு துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. மூன்றாம் இடத்த அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான காலங்களும் முன்னேற்றங்களுக்கான சிந்தனைகளும் அதிகரிக்கும். பொறியாளர் துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு போற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். வெளிநாட்டு பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தயக்கமே காட்டாமல் தகுதிகளை வளர்த்து கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சொர்ண லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மென்மையான பேச்சுக்களால் மேன்மைகள் பெருகக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. நீண்ட நாள் அரசியல் ஆசையும் கலைத்துறை ஆசையும் நிறைவேறும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ வேண்டுமா என்று நினைப்பதை விட வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அழகு நாச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வம் சேரக்கூடிய நாள். அதாவது சிக்கனம் என்ற விஷயத்தை கடைபிடித்து செல்வம் என்ற விஷயத்தை கைப்பிடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பொதுவாகவே ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கும் ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய, அனுகூலம் கிடைக்கக்கூடிய, நல்ல நல்ல அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதி உள்ளவனுக்கு எதுவுமே தானாக கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது ருண ரோக ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் பண இழப்புகள் தவிர்த்து பண வரவுகள் பெருகும். நீண்ட நாள் எதிர்ப்புகள் தவிடுபடியாகும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டத்தின் கர்ப்பப்பையில்தான் அதிர்ஷ்டம் உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, யதார்த்தமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏறுமுகம் காணக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். துணி கடை சம்மந்தப்பட்ட, ஜவுளி தொழில் சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு கவுளி கவுளியாக கட்டுக்கட்டாக பண வருமானம் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலால் மாறுதல் உருவாகும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க வடிவழகி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, அயன ஜயன போக பாக்கிய விரய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால யோகங்களும் தியாகங்களும் கலந்த திருப்தியான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பொதுவாகவே சமையல் எண்ணெய் சம்பந்தப்பட்டது, செக்கு எண்ணெய் சம்பந்தப்பட்டது, சுத்தமான எண்ணெய் தயாரிப்பு மற்றும் விற்பனையில் உள்ளவர்களுக்கு காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டி திட்டி வாழ்வதை விட திட்டம் போட்டு வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தோல்வி என்ற விஷயத்தில் உள்ளவங்க அல்லது கடந்த காலங்களில் வந்து நல்லவனாக இருந்து கூட அவமானப்பட்டவர்களுக்கு வெகுமானம் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். கட்டிட பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கட்டுமான தொழிலில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். புதிய அல்லது பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றம் ஒன்றுதான் மனக்கவலையை மாற்றும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு செயலாக இருந்தாலும், எந்த ஒரு உத்தியோகமாக இருந்தாலும், எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதில் வந்து அனுகூலங்களும் ஆதாயங்களும் பெருகக்கூடிய, அரசியல் ரீதியான வகையில் உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவை நம்பி வாழ்வதை விட உழைப்பை நம்பி வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் சேரக்கூடிய நாள். அதாவது புதிய பூமி வாங்கக்கூடிய ஆசைகள், உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். கடந்த காலங்களில் கைவிட்டு போன அல்லது தடை ஏற்பட்ட கட்டிடப்பணிகளை மீண்டும் நடத்தி காட்டக்கூடிய சூழல்கள் உருவாகும். ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கு உண்மையான வரவுகள் கிடைக்கும். நாடகத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மையான மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அலமேலு மங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய நாள். அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். எனக்கு பூர்வீக சொத்தே இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கு மேலே புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தன வரவுகளும் பண வரவுகளும் சமுதாய உதவிகளும் சந்தோஷமான ஒரு சூழல்களும் சாதகமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதற்கும் அஞ்சாமல் எதையுமே வெறுக்காமல் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதர வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தகுந்த நேரத்தில் உகந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய, ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏறுமுகம் காணக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அருணாலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.